அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நேற்றைய தினம் சவுதி அரேபியா இஸ்ரேலுடனான நார்மலைசேஷனை நாங்கள் வந்து ரத்து செய்கிறோம், தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம். அதற்கு அவர்கள் என்ன செய்யணும்னா இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போரில் உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும். குறிப்பாக வடக்கு அல் குத்தூஸ் பகுதியை தலைமையிடமாக கொண்டு தனி பலஸ்தீனத்தை 1967 ஆசுலோ உடன்படிக்கை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வழங்கப்படணும், உடனடியாக துருப்புகள்லாம் வெளியேறணும்னு சொல்லிட்டு ஒரு காட்டமான முறையில் சவுதியுடைய அரசர் சல்மான் அவர்கள் பதிவு போட்டிருந்தார். ஸோ அது பெரிய அளவில் பேசப்பட்டது. இதற்கு மத்தியில் ஹமாஸுடைய ஒரு டீல் வந்து ரொம்ப நாளாக பேசப்பட்டிருந்துச்சு. ஹமாஸுடைய டீலை வந்து முறைப்படியாக அமெரிக்கா மற்றும் இன்னும் பல்வேறு நாடுகள் ஆலோசனை செய்து ஒரு சரத்தை வந்து இந்த இஸ்ரேலுடைய கையில் கொடுத்துச்சு. ஸோ இஸ்ரேலுடைய மொசாத் அதை வாங்கி படிச்சுட்டு அவங்க சில மாற்றங்களை செஞ்சு கொடுத்தாங்க. அந்த மாற்றங்களை வாங்கி கொண்டு ஹமாஸ் சில மாற்றங்களை செய்து கொடுத்துச்சு. அப்படிப்பட்ட மாற்றங்கள் இறுதியான என்னென்ன விஷயங்கள் அதில் சொல்லப்பட்டிருந்துச்சுன்னா, உடனடியாக இந்த காசா பகுதியிலிருந்து இஸ்ரேலுடைய துருப்புகள்லாம் வெளியேறணும், கண்டிஷன் நம்பர் 1. உடனடியாக இந்த மக்களுக்கான உதவிகள், உணவுப் பொருட்கள், இந்த UNR மற்றும் செஞ்சிலுவை சங்கங்கள், WHO போன்றவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த உதவிகள் எல்லாமே உடனடியாக உள்ள வரணும். மற்றும் இங்கே இடிபாடுகளாக இருக்கக்கூடிய இந்த இடங்கள்ல ஒரு டெம்பரவரி டென்ட் போடணும். போட்டு அந்த இடத்துல மக்களை எல்லாம் அமர்த்தி அங்கே மருத்துவ வசதிகளை ஏற்பாடு செய்யணும். ஸோ இந்த கட்டத்தில் எந்த விதத்திலும் இஸ்ரேலுடைய இராணுவமோ உளவு பிரிவோ எந்த விஷயங்களும் உள்ள வரக்கூடாது. காசாவில் ஒரு முழு போர்க்கால அடிப்படையில் கட்டுமானங்கள், மறுபக்கம் மருத்துவங்களை ஏற்படுத்தி சிகிச்சைகள் என்று எல்லா விஷயத்தையும் செய்து கொடுக்கணும். இது எல்லாமே யாருடைய செலவில்? இஸ்ரேலுடைய செலவு செய்து கொடுக்கணும். மேலும் கூடுதலாக பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும், ஹமாஸ் இயக்கத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்ற பல விஷயங்களை அவங்க கோடிஃபை பண்ணி ஒரு நியாயமான ஒரு கோரிக்கைன்னு சொல்லலாம். ஏன்னா இதே கோரிக்கையை தான் சவுத் ஆப்பிரிக்கா சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு பொழுது சர்வதேச நீதிமன்றங்கள் கூட இந்த விஷயங்களை வலியுறுத்துச்சு. ஸோ இந்த விஷயங்களை ஹமாஸ் சொல்லிட்டு இதற்கு யார் சாட்சியா இருக்கணும், யார் வந்து இதை டீல் பண்ணி எங்களுக்கு முடிக்கணும்னு கேட்டீங்கன்னா துருக்கி, கத்தார், ரஷ்யா, அதே மாதிரி சர்வதேச நீதிமன்றங்கள், UN, இது போன்ற எல்லா விஷயங்களும் சேர்த்து இவர்கள் எங்களுக்கு ஒரு மத்தியஸ்தர்களாக இருந்து இதை முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரொஃபஷனலாக இஸ்ரேலுக்கு அனுப்புது. ஸோ இந்த ப்ரொஃபஷனல் அனுப்பப்பட்ட பின்னாடியே ஹமாஸுடைய வீரம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு ஹமாஸ் இருக்கு. சொல்லப்போனா எஹியா சின்வர் தீவிரவாதி என்று இவர்கள் தேடிக்கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு எஹியா சின்வருடைய அனுமதி இருந்தாதான் இந்த போர் நிறுத்தமே நடக்கும் என்ற அளவுக்கு எஹியா சின்வர் எதிர்பார்த்து இஸ்ரேலுடைய IDF இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த ப்ரொஃபஸர் இங்கிட்ட அனுப்பப்படுகிறது. மறுபக்கம் இதே வேளையில தான் சவுதியுடைய அரசர் சல்மான் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடுறாரு. சொல்லப்போனா கிட்டத்தட்ட 4 மாசமா சல்மான் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு நமக்கு தெரியல. 4 மாசத்துல 30,000 உயிர் போயிருக்கு. இந்த உயிரிழப்பு என்பது முஸ்லீம்களுடைய உயிரிழப்புங்கிறத தாண்டி ஒரு மனிதன் இறந்து கொண்டிருக்கிறார், அவன் இனப்படுகொலையின் வழியாக. அப்ப இதை தடுப்பதற்கான எல்லா சக்திகளும் சவுதிகிட்ட இருக்குது. சவுதி தான் நீங்க மத்திய கிழக்குல குறிப்பாக ஒபேக் என்று சொல்லக்கூடிய அந்த கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த கூட்டமைப்புடைய முக்கிய ஒரு தலைமை இடத்துல இந்த சவுதி அரேபியா காணப்படுது. ஸோ சவுதி மனசு வச்சுச்சுன்னா இந்த ஒபேக், இந்த எண்ணெய் ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகள் மத்தியில ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். அந்த அளவான ஒரு பொருளாதார மத்தியில தான் இன்னைக்கு சவுதி அரேபியா இருக்கு. அமெரிக்கா சவுதி அரேபியா சார்ந்து இருக்குது. அமெரிக்கால வந்து சவுதியுடைய முதலீடுகள் வந்து அதிகமாக காணப்படுது. சொல்ல போனா நான் வருடத்துக்கு வருடம் 99, 100, 150ன்னு சொல்லிட்டு பல பில்லியன்கள் முதலீடு அங்கே பெருகி கொண்டே போகிறது. ஸோ இந்த அளவான ஒரு உறவு என்பது இந்த அமெரிக்கா மற்றும் சவுதிக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த பேஸில் தான் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரன் ஆகிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த அக்டோபர் 7 தாக்குதல் நடக்கலையாட்டி அக்டோபர் 8 அல்லது 9, 10 இந்த தேதிகளில் இந்த நார்மலைசேஷன் ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகி இவங்களுடைய இந்த செயல் திட்டங்கள் எல்லாமே அப்படியே சுமூகமாக போயிட்டு இருக்கும். அமெரிக்க மேற்கத்திய அந்த மோகங்கள், மேற்கத்திய கலாச்சாரங்கள் எல்லாமே சவுதி மண்ணில் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்திருக்கும். இந்த அக்டோபர் 7 தாக்குதல் நடந்தனால தான் அந்த நார்மலைசேஷன் என்ற விஷயம் அப்படியே தங்குதடையாக இருந்துச்சு. இன்னைக்கு சவுதி அதை வெளிப்படையாக சொல்லிருச்சு, நாங்கள் அப்படிலாம் நார்மலைசேஷன் வச்சுக்க மாட்டோம், நீங்கள் வந்து பலஸ்தீனில் இந்த போரை நிறுத்தினா தவிர அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதன் வழியாக அமெரிக்கா இந்த இஸ்ரேலுக்கு ப்ரெஷர் போடும் அப்படின்னு பார்த்தா இஸ்ரேலு தன்னிச்சையாக செயல்படுது. சொல்லப்போனால் இஸ்ரேலு அமெரிக்காவுக்கு கட்டுப்படலை. ஆனால் அமெரிக்கா தான் இன்னைக்கு எல்லா உதவியும் 90% ராணுவ உதவிகள் எல்லாமே அமெரிக்கா கொடுக்குது. ஒருவேளை அமெரிக்கா இன்னைக்கு ராணுவ உதவி கொடுக்காம நிறுத்தி இருந்துச்சுன்னா இவ்வளோ பெரிய இனப்படுகொலை என்பது நடந்திருக்காது அப்படிங்கிறத நமக்கு தெரியும். சமீபமாக கூட இந்த செனட் அவை இருக்குல்ல, அமெரிக்காவுடைய செனட் அவையில் வந்து $17.7 பில்லியன் வந்து இதற்கான நிதி ஒதுக்குவதற்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்துச்சு. அது ஒரு கட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய சில நபர்களால் வந்து தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. ஸோ இத்தகைய சூழலில் வந்து இன்னைக்கு அமெரிக்கா அங்கே இறங்கி இருக்குது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் இஸ்ரேல் என்ன பண்ணுது, அமெரிக்காவை எந்த விதத்திலும் நாங்கள் சார்பு கிடையாது, நாங்கள் தன்னிச்சையாகவே இந்த இன அழிப்புல நாங்கள் ஈடுபடுவோங்கிற மோட்டிவேஷனில் தான் இருந்துச்சு. ஸோ அப்போ எல்லாரும் என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா, இந்த ப்ரொபோசலுக்கு நெத்தன்யாகு என்ன பதில் சொல்ல போறாரு, நெத்தன்யாகு ஒத்துக்குவாரான்னு அப்படின்னு பார்த்தா நேற்றைய தினம் பிபிசி முதல் செய்தியாக வெளியிடுகிறது, நெத்தன்யாகு இந்த ப்ரொபோசலை ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. ரிஜெக்ட் பண்ணிட்டு என்ன தெரியுமா சொல்றாரு, நாங்கள் போருடைய வெற்றியில இருக்கிறோம், எங்களுடைய IDF IOF வீரர்கள் எல்லாமே போர் செய்து கொண்டிருக்கிறார்கள், மிகப்பெரிய வெற்றி ஈட்டி கொண்டிருக்கிறார்கள், பலஸ்தீன்ல காசா பகுதியில ஒரு ஹமாஸ் வீரன் கூட இல்ல, தீவிரவாதி இல்லைன்னு உறுதி செய்யும் வரை எங்களுடைய போர் என்பது நீளும், எங்களுடைய துருப்புக்கள் எல்லாமே வெளியெடுத்தோம், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அது சும்மா கிடையாது, எங்களுடைய துருப்புக்களை வெளியெடுத்து பின்பு அந்த இடத்தை சுத்து போட்டு நாங்கள் ஆக்கிரமிப்பு செய்ய போகிறோம், ஆக்கிரமிப்பு செய்து அடுத்த இலக்கு இவங்க என்னவா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மக்களை எகிப்துடைய ரஃபா இடையின் வழியாக வெளியேற்ற வேண்டும், அல்லது ஐரோப்பிய நாடுகளுக்கு பஞ்சம் பிழைக்க. யோசிச்சு பாருங்களேன், ஒரு காலகட்டத்துல அவர்கள் பஞ்சம் தேடி நிலம் தேடி இந்த ஊருக்கு வந்தாங்க பலஸ்தீன் மக்களுக்கு மண்ணுக்கு. அப்ப அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் தாராளமாக இடம் கொடுத்தார்கள். இன்னைக்கு நிலைமை என்ன, அகதிகளாக நாடோடிகளாக வந்த இந்த யூதர்கள் இன்னைக்கு இங்க உட்கார்ந்துட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களை நாடோடியாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப இவங்களுடைய இலக்கு என்னன்னு உங்களுக்கு தெளிவா புரியுது இல்ல? சோ பெஞ்சமின் நெத்தன்யாகு முழுமையாக அதை ரிஜெக்ட் பண்ணிட்டு சொல்றாரு, நாங்கள் துருப்புக்களை வெளியேற்றி முற்றுகையிடுவோம், மேலும் லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா கூட போர் செய்வோம், அதற்கான ஆயத்தங்களை ஈடுபட்டிருக்கோம் சொன்ன அந்த சில மணி நேரங்கள் கழித்து லெபனானுடைய சிவிலியன் பொதுமக்கள் இருக்கக்கூடிய சில முக்கியமான இடங்கள் மயூரா மற்றும் ஹம்தன் என்று சொல்லக்கூடிய சில இடங்கள் மேலே இன்னைக்கு தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. பல மக்கள் அங்க இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ லெபனான் அடுத்த மிகப்பெரிய ரிவெஞ்சுக்கு அங்க தயாராகிட்டு இருக்குது. அதன் மூலம் இஸ்ரேலுக்கு பாரி இழப்பு நடக்க போகுது அப்படிங்கிறதா நீ வரக்கூடிய வாரங்களில் நம்ம பார்க்கக்கூடிய செய்தியாக காணப்படுது. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன். ஸோ இந்த சுச்சுவேஷன்ல நாம உண்மையை எதிர்பார்த்த விஷயம் என்னன்னா, சவுதி சொன்னதை அமெரிக்கா கேட்டாலும் கேட்கலாட்டி இஸ்ரேல் கேட்காது ஒரு விஷயம். ஸோ இஸ்ரேலில் இருக்கக்கூடிய தீவிரவாத சிந்தனை கொண்டவர்கள் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள், போர் நிறுத்தம் என்பது இருக்கவே கூடாது. காரணம் ஏன் தெரியுங்களா? இன்னைக்கு காலையில வந்த ஒரு செய்தி, பிரான்சுடைய தலைவராக இருக்கக்கூடிய இமானுவேல் மெக்ரான் என்ன சொல்றாரு? அக்டோபர் 7 யாரும் மறக்கல. அக்டோபர் 7 தாக்குதல்ல 1000 நபர்களை நீங்க கொலை செஞ்சிருக்கீங்க, அது என்ன படுகொலை தான், நீங்க தாக்குதல் நடத்தி இருக்கிறீங்க. அப்ப 1000 நபர்களை கொன்றிருக்கிறீங்க, பல மக்களை காயப்படுத்தி இருக்கிறீங்க. ஸோ நீங்கள் இன அழிப்பு செஞ்சிருக்கிறீங்க, அதற்கு பதிலாக நாங்கள் செய்வோம் என்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு பிரான்சுடைய அதிபர் இமானுவேல் மெக்ரான் இன்னைக்கு தனது நிலைப்பாட்டை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். மறுபக்கம் பென்கியூர் என்று சொல்லக்கூடிய அமைச்சர் இவர் என்ன சொல்றாரு? அப்படிலாம் முடியாது, போரை எதுக்கு நீங்க நிறுத்துறீங்க? போரை நிறுத்துற மாதிரி இருந்தா பெஞ்சமின் நெத்தன்யாகு பதவியில் இருக்கக்கூடாது, பெஞ்சமின் நெத்தன்யாவுடைய ஆட்சியை நாங்கள் கவிழ்த்துவோம், நாங்க பாத்துக்கிறோம் இந்த போரை எப்படி டீல் பண்ணணும் அப்படிங்கிறத அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு நீங்க வந்து அடிவரடியாக இருக்குன்னு ஆசைப்படுறீங்களா பெஞ்சமின் நெத்தன்யாகு அப்படின்னு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜோ பைடனே தகுதியற்றவர், ஜோ பைடனை விட டொனால்டு ட்ரம்ப் சிறந்தவராக காணப்படுறாரு. டொனால்டு ட்ரம்ப் ஆட்சியில் இருந்திருந்தா இன்னைக்கு காசால் இருக்கக்கூடிய ஹமாஸ் தீவிரவாதிகளை அழிச்சிருப்பாரு, இந்த போரில் வெற்றி பெற்றிருப்போம் என்ற ஒரு மைய விஷயத்தை, ஒரு தீவிரவாத சிந்தனை இன்னைக்கு பென்கியூர் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். அப்ப ஒட்டுமொத்தமா நீங்க எப்படி பார்த்தாலும் இந்த போர் நிறுத்தம் என்பது நிச்சயமாக சொல்யூஷனே ஆகாது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா ஹமாஸ் வச்ச டிமாண்ட் என்னன்னா 45 நாள் 45 நாள் 3 45 நாளா பிரிக்கிறாங்க. முதல் 45 நாள்னா இதை செய்யணும், ரெண்டாவது 45 நாள்ல இந்த டெவலப்மெண்ட்டை கொடுக்கணும், மூணாவது 45 நாள்ல இதை செய்யணும். இவ்வளவு விஷயங்களை ஒரு நேர்மையான அடிப்படையில் கேட்கறாங்க. ஏன்னா 30,000 மக்களை இழந்திருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம், எங்களுடைய இலக்கு என்னன்னா வெற்றியை நோக்கி நெருங்கி விட்டோம், நாங்கள் மீண்டும் அடிப்போம் சொல்லிட்டு இன்னைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு தனது படைகளை மீண்டும் இன அழிப்பை நோக்கி தள்ளி விட்டுருக்கிறார். அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு பாதகமான செயல் என்பதை கூர்மையை இங்கே நம்ம பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பலஸ்தீனில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அன்றாடம் உணவு தேவை என்பது அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. உணவு இல்லாத காரணத்தினாலே பல மக்களுக்கு நோய்வாய்ப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உணவில்லாதனால் இறக்கக்கூடிய சூழல் நோக்கி கூட இன்னைக்கு காசா மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த சுச்சுவேஷன்ல தான் நார்வே கிட்டத்தட்ட 26 பில்லியன் வந்து UNR என்று சொல்லக்கூடிய இந்த பலஸ்தீனுக்கான நிதி அமைப்பு, UN உடைய நிதி அமைப்புக்கு 26 பில்லியன் டாலர் வந்து இன்னைக்கு கொடுத்துருக்குது. சொல்லப்போனா இந்த நார்வேவாகட்டும் ஸ்வீடன் ஆகட்டும் இந்த இரண்டு நாடுகள்லையும் ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி குரான் எரிப்பு சம்பவம் என்பது நடந்துச்சு. குறிப்பாக இந்த ஸ்வீடன்ல அது நடந்த சமயத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்துச்சு. அந்த விஷயத்துல ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அந்த ஸ்வீடன்ல எரிச்சான் தெரியுங்களா ஒருத்தன், அந்த நபரை நாடு கடத்தவும் சொல்லிட்டு இன்னைக்கு ஸ்வீடன் அரசு வந்து தெரிவிச்சிருக்கு. ஸோ நார்வேலையும் அது மாதிரி நிகழ்வு நடந்துச்சு. ஸோ நார்வேல இருக்கக்கூடிய அரசு இன்னைக்கு வந்து அதெல்லாம் மறந்து அதெல்லாம் கலைந்து இன்னைக்கு காசா மக்களுக்கான 26 பில்லியன் டாலர் வந்து உதவி செஞ்சிருக்கு. அதே மாதிரி ரஷ்யா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 260 டன் உள்ள மனிதாபிமான உணவுப் பொருட்கள் எல்லாமே தயார் செய்து இன்னைக்கு வந்து ரஃபா பார்டர் நோக்கி அனுப்பிட்டு இருக்கு. ஸோ இந்த ரஃபா பார்டர்னு சொன்ன பின்னாடி தான் ஒரு விஷயம் இன்னைக்கு நினைவுக்கு வருது. இந்த ரஃபா பார்டரை நோக்கி எல்லா மக்களையும் செலுத்தக்கூடிய ஒரு முயற்சியில தான் இன்னைக்கு இஸ்ரேல் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இந்த போருடைய ஆரம்பத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்க வடக்குல இருந்து கிழக்கு போங்க, கான்யூனிஸ்டுக்கு போங்க, கான்யூனிஸ்ட்ல இருந்து ரஃபா எல்லைக்கு போங்க. இன்னைக்கு ரஃபா எல்லையை தான் கிட்டத்தட்ட பாதி காசா மக்கள் நிற்கிறார்கள். அந்த மக்கள் மீது தாக்குதல் சரமாரியாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப என்ன, ஒரே ஒரு இடத்திற்கு ஒன்று திரட்டி அந்த மக்களை எல்லாமே ரஃபா பார்டர் இருந்து வெளியேற்றணும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய முயற்சி. இந்த வேலையில தான் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அந்த மக்கள் மீதும் அந்த ரஃபா பார்டருக்கு வெளியே இருக்கக்கூடிய யுஎன்ஆர் உடைய அந்த உணவுப் பொருட்கள் மீதும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இப்படி நடத்தக்கூடிய சமயத்துல ரஃபா பார்டரை தாண்டனா எகிப்து வரும். ஸோ இந்த எகிப்துடைய அந்த ரெட் லைன் இருக்கும்ல, அந்த ரெட் லைனை கிராஸ் பண்ணி சில அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இதனால கோபமடைந்த எகிப்துடைய தலைவர் சிசி இன்னைக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாரு. இவங்க ரெட் லைனை கிராஸ் பண்ணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க, ஒரு மிகப்பெரிய போருக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய எகிப்து ராணுவம் தயாரான சூழல்ல இருக்குது. என்னதான் நாங்கள் நிகழ்ந்தாலும் எங்களது நாட்டுக்குள்ள நீங்க வந்து அடிக்கக்கூடிய சமயத்துல எதிர்வினை மிகவும் பயங்கரமா இருக்கும்னு சொல்லிட்டு இன்னைக்கு எகிப்துடைய தலைவர் சிசி வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாரு. மறுபக்கம் இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு இன்னைக்கு காசாவுடைய பகுதிகளில் பல இடங்கள் அடித்துக் கொண்டிருக்குது. கான் யூனிஸ் ஆகட்டும், பைத்திலாஹி, பைத் ஹானோன், சஜையா போன்ற இடங்கள்ல மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி கொண்டிருக்குது. இதுல கான் யூனிஸ்ல ஒரு காட்சி, ஒரு பெண் கான் யூனிஸ்ல இருக்கக்கூடிய அல் நாசர் என்ற மருத்துவமனைக்குள்ள சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறாள். அவள் தண்ணி தாகத்தின் காரணமாக தண்ணி எடுப்பதற்காக வெளியே போறான். எடுத்துட்டு ஒரு டேங்க் நிறைய தண்ணி எடுத்துட்டு வரா. மிகவும் தாகம். அந்த சுச்சுவேஷனை தண்ணி எடுத்துட்டு வரக்கூடிய சமயத்துல குறி வச்சு இந்த தீவிரவாத அமைப்பு அந்த பெண்ணை சுட்டு கொலை செஞ்சிருக்கு. தாகத்தோடு அந்த பெண் சகோதரி இன்னால் இல்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன் இறந்திருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய சமயத்துல மனது பதைபதைக்க செய்கிறது. மறுபக்கம் பிரிட்டன்ல நடந்த ஒரு மீட்டிங்ல பாத்தீங்கன்னா பிரிட்டிஷுடைய சமூக ஆர்வலர் ஒருத்தர் கலந்துக்கிறார். அந்த மீட்டிங் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இஸ்ரேலுடைய F-35 jet என்ற அந்த ஜெட்டுக்கான தொழில்நுட்ப உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு மீட்டிங். ஸோ அந்த மீட்டிங்ல அந்த பிரிட்டிஷ் ஆய்வாளர் பாய்ந்து கொண்டு தாக்குதல் நடத்துகிறார். நடத்தி கொண்டு சொல்கிறார், இந்த F-35 ஜெட்டை நீங்க தயாரிச்சு இஸ்ரேலுக்கு கொடுக்குறீங்கல்ல, இந்த F-35 வச்சுதான் அங்கு ஒரு தந்தையுடைய ஒரு மகனை கொலை செஞ்சிச்சு இந்த இஸ்ரேல். எப்படிப்பட்ட கொலைனா சரமாரியா சுட்டு தள்ளுச்சு. அவ சுட்டு தள்ளக்கூடிய சமயத்துல அந்த பையனுடைய உடல்கள் எல்லாமே சிதறி போய் துண்டு துண்டா கிடக்குது. அந்த துண்டுகள் எல்லாமே பெருக்கி கொண்டு ஒரு பாலித்தீன் கவர்ல போட்டுக்கொண்டு அதை எடுத்து செல்லக்கூடிய காட்சியை நான் பார்த்தேன். மனது பதைபதைக்கிறது. இப்படிப்பட்ட தீவிரவாத அமைப்புக்கு F-35 என்ற இந்த ட்ரோன், இந்த ஜெட்டை வந்து எப்படி நீங்க தயாரிச்சு கொடுக்கலாம்னு சொல்லக்கூடிய அந்த தொழிற்சாலையுடைய உரிமையாளர்களை நோக்கி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அந்த சகோதரர் எடுத்திருக்கிறார். ஸோ இந்த அளவான ஒரு சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு காசாவில் அனுதினமும் நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுடைய படைகள் இன்னைக்கு கொத்து கொத்தாக ஈரான் மற்றும் சிரியாவுடைய பகுதியில இறந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த செய்தியை இன்னைக்கு வெளி உலகம் வெளிப்படுத்துவதே கிடையாது. மிகப்பெரிய ஒரு அடின்னு சொல்லலாம். எந்த விதத்திலும் இவர்கள் வெற்றி அடையவே இல்லை. அமெரிக்கா ஒரு பக்கம் ஈரான் சிரியால மிகப்பெரிய போர் பிரகடனத்தை செய்து நிகழ்த்தி கொண்டிருக்குது. குறிப்பாக கத்தப் ஹிஸ்புல்லா என்று சொல்லக்கூடியவருடைய தலைவராக இருக்கக்கூடிய அபூபக்கர் என்பவர் கொலை செய்யப்பட்டு விட்டார். அதன் பின்னாடி இந்த சிரியா மற்றும் ஈராக் பகுதியில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் அமைப்புகள் அமெரிக்க துருப்புகள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்காங்க. 100க்கு அதிகமானவர்கள் இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐயங்களும் கேள்விகளும் கூட இன்னைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வகையான ஒரு பாரி இழப்பு வந்து இன்னைக்கு அமெரிக்காவுக்கு நிகழ்ந்திருக்குது. ஸோ மறுபக்கம் பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்க கூட்டுப்படைகளாக இருக்கக்கூடிய படைகள் ஹூதிகளோட ஃபைட் பண்றாங்க. ஆனா இது வரைக்கும் ஏதாவது ஜெயிக்க முடிஞ்சா, வின் பண்ண முடிஞ்சா அப்படின்னு கேட்டா கிடையாது. அப்ப இந்த இஸ்ரேல் இன்னைக்கு லெபனான் கூட போர் செய்ய தயாரான நிலையில இருக்கு. இவர்கள் காசாலையும் ஒன்றையும் கிழிக்க முடியல, இனி லெபனான்ல போய் என்ன கிழிக்க போறாங்கன்னு நமக்கு தெரியல. அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு டிராமா வாட்ட எப்படின்னா இந்த ஒட்டுமொத்த பவரும் அமெரிக்காவோடு சார்ந்து இருக்கு. ஸோ அமெரிக்கா ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு வெற்றியை பதிவு செய்து எங்கள்கிட்ட இன்னும் பவர் இருக்குப்பா, நாங்கள் மத்திய கிழக்கை வந்து எங்க கண்ட்ரோலில் வச்சிருக்கிறோம், நாங்கள் தான் உலகத்துடைய சர்வதிகார ஆட்சி பீடத்தில் இருக்கிறோம், நாங்கள் தான் முதல் நிலை முதல் கட்ட நாடுகளாக காணப்படுகின்றோம் என்ற அந்த வரையறைக்குள்ள தான் மீண்டும் நிரூபிக்க முயற்சி செய்யுது. ஆனா அது நிச்சயமா தோல்வி அடைஞ்சிருச்சு. ஏன்னா அதோடைய கையில இன்னைக்கு எதுவுமே கிடையாது. இஸ்ரேல் தன்னிச்சையா எங்கிறேன்னு சொல்லுது. மத்திய கிழக்குல மிகப்பெரிய ஒரு அடியா இருக்குது. இன்னைக்கு ஈரான் மற்றும் சிரியா பகுதிகளை தெரித்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய அடியாகத்தான் அமெரிக்காவுடைய பவருக்கு காணப்படுகிறது. இன்னும் சில தகவலை திரட்டிக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.